அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, கும்பராசிக்கு இந்த 2023ஆம் ஆண்டின் கடைசி வாரமான டிசம்பர் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் முடிவுக்கு வரப்போகும். பிரதேச வாழ்க்கை நல்ல காலம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சுக்கிரன் புதன் வக்ரகதியிலும், தனுசு ராசியில் சூரியன் செவ்வாயும், கும்பராசியில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் புரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விரயத்திலிருந்த சனி பகவான் வக்ரம் நீங்கி உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இருந்தாலும் திரும்ப திரும்ப சொல்வது போல தனது சொந்த ராசிக்கு என்ன தீமைகளையும் செய்ய மாட்டாருங்க. இருந்தாலும் எதிலும் தாமதமும் தடங்களும் இருக்கும் என்பதால் முன்னேற்பாடுடன் நடந்து கொள்ள வேண்டுங்க. குரு வக்ரகதியாக இருப்பதால பொருளாதாரத்தில் நிம்மதி இருக்குங்க. செய்ய வேண்டிய காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. கடன் சுமை குறையுங்க. கொடுக்கல் வாங்கலில் தாராளம் இருக்குங்க. தூரத்து உறவினர்கள் உங்களுக்கு உதவலாங்க. உத்தியோக மாற்றம் மற்றும் வீடு மாற்றம் உண்டாக இருக்குது. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த மாற்றத்தின் காரணமாக எதிர்காலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியான சில தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஜென்ம சனி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா உங்களுடைய சொந்த ராசிக்கு சனி பகவான் அவ்வளவு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்த மாட்டார் என்பது எது என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியம் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் இந்த மாதிரியான நன்மைகளை எல்லாம் கும்பராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு அனுகூலமாக இல்லைங்க. தனஸ்தானத்தில் ராகு இருப்பதால் வீண் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. நிறைவேற்ற இல்லாத வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு பின்பு சிரமப்பட வேண்டாங்க. அதே மாதிரி பண வசதிக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. குடும்ப சூழ்நிலை மன நிறைவை அளிக்குங்க. சனி பகவான் ஜென்ம ராசியை அணுகுவதால ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. செவ்வாய் சிறந்த சுபபலம் பெற்றுள்ளதால நிலம் வீடு சம்பந்தமான முயற்சிகள் கைகூடுங்க. கூடிய வரையில் வெளியூர் பயணங்களையும் அலைச்சலையும் கடின உழைப்பையும் குறைத்துக் கொள்வது நல்லது. உறவினர்களுடைய வருகை மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்குங்க. அஷ்டம ராசியில் கேது இருப்பதால கீழே வழுக்கி விழுது. கை கால்களில் அடிபடுதல் போன்ற சிறு விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. நடக்கும்போது எச்சரிக்கையாக நிதானமாக மிக மிக எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்களுக்குள்ள உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த வாரத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. வருமானம் உயர இருக்குது. அதனால் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலக பணிகளில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. ஜென்மராசியை நோக்கி சனி பகவான் நெருங்கி வருவதால அடிக்கடி ஆயா சோர்வும் சோம்பலும் அசதியை ஏற்படுத்துங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய பணிகளில் ஏதாவது ஒரு குற்றம் குறை கூறிக்கொண்டேதாங்க இருப்பாங்க. சக ஊழியர்களுடைய மறைமுக தொல்லைகள் கவலை அளிக்குங்க. சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளத கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. சனி ராகுவினுடைய நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஒரு சில தடங்கல்கள் தாமதத்திற்கு பிறகு உங்களுக்கு கிடைத்து விடுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்க மேற்கொள்ளலாங்க. ஒரு சில பின்னடைவுகளுக்கு பிறகு அந்த பணி உங்களுக்கு கிடைத்து விடுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் கும்பராசியினருக்கும் கூட நல்ல வேலை கிடைக்குங்க. ஆனால் அது உங்களுடைய மனதிற்கு பிடிக்காது. இருந்தாலும் அந்த வேலையை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த வேலையை அடிப்படையாக வைத்து வேறொரு நல்ல வேலை கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. கும்பராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தில் நீங்கள் கடும் போட்டிகளை சமாளிக்க நேரிடுங்க. நிதி நிறுவனங்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலை அளிக்குங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்காதுங்க. உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களுடைய விலை விஷம் என்ன இருங்க. உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது விவேகமான ஒரு செயலாக அமைஞ்சிருக்குது. நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. நிம்மதி ஏற்படுங்க. சக கூட்டாளிகளுடன் நிலவிய சமூக உறவு பாதிக்கப்படுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பணம் நின்று போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிறு மற்றும் நடுத்தர வியாபாரிகள், நடைபாதை விற்பனையாளர்கள் ஆகியோருக்கு கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்குதுங்க. இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாமல் வேண்டாங்க. இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறி நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரக நிலைகள் ஓரளவு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. சிறு சிறு வாய்ப்புகள் அவ்வப்போது உங்களுக்கு கிடைக்குங்க. குறிப்பாக கர்நாடக சங்கீத வித்வான்கள் சங்கீத சபாக்களை நம்பி இருக்க வேண்டிய ஒரு வாரமாக தான் இது அமைஞ்சிருக்குது. எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் இல்லை என்றாலும் கூட கடன் வாங்க வேண்டிய அவசியம் வராது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. புதிய வாய்ப்புகள் கிடைப்பது சற்று கடினம் தான். அப்படியே கிடைத்தாலும் நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்து கொண்டே தாங்க இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கும்பராசியை சேர்ந்த மாணவியருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்விக்குரிய கிரகங்கள் சுபலம் பெற்று விளங்குவதால படிப்பில் மிக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. நற்குணங்கள் அமைந்த மாணவர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. தேர்வுகளில் மிக சரியான பதிலளிக்க உதவியாக நினைவாற்றல் உதவுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி கற்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க திட்டங்களை வகுக்க கிரகநிலைகள் உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அதிக நன்மைகளை எதிர்பார்க்க இயலாது. அதே மாதிரி பயிர்கள் செழித்து வளருங்க. அடிப்படை வசதிகள் குறைவின்றி கிடைக்குங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடைய இருக்குது. உடல் நலனில் கவனமாக இருங்க. இரவு நேரங்களில் தனியே வெளியில் செல்ல வேண்டாங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகள் சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகாமல் இருப்பது மிக மிக அவசியமானதாக அமைஞ்சிருக்குது. சக்கர வாகனங்கள் ஓட்டும் போதும் கவனம் அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. கும்பராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல மேலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது 2இல் ராகு 8இல் கேது இருப்பதால் பேசுகின்ற பேச்சும் செய்கின்ற செயலும் பிறரை அவமதிக்காத அளவு இருந்தால் நல்லதுங்க. அதிக கவனம் தேவை. கவனம் சிதறாமல் பிரயாணம் செய்தால் கிரக தடைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாங்க. கும்பராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் ஸ்ரீ ஆஞ்சநேயரை வேண்டிக் கொள்ளுங்க. அவருடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு தெளிவான நல்வாழ்க்கையை தரும்.